Good morning. விக்டோரிஸ்ங்கிற காரை இன்னைக்கு அம்பாள் ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த விக்டோரிஸ்ங்கிறது ரொம்ப பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கார். இவ்வளோ ப்ரீமியமான ஒரு கார், இவ்வளோ ஃபீச்சர்ஸோட மாருதியோட ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு கார் லான்ச் ஆனதே இல்லை. பட் அரினா ஷோரூம்ஸ்ல இந்த காரை வந்து டேக் லைனே பார்த்துருப்பீங்க, ஸ்காட் டால்னு சொல்றாங்க.
கொங்கு மண்டலத்தில் முதன்முறையாக கோவை அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி ஷோரூமில் அனைத்து வசதிகளும் கொண்ட விக்டோரிஸ் கார் அறிமுகம்.
ஸ்காட் டால்னா அந்த கார் ஃபீச்சர்ஸே கிடையாது. அடாஸ் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, சன்ரூஃபாக இருந்தாலும் சரி, ஜெஸ்டர் கண்ட்ரோல் கம்ப்ளீட்டாக இருந்தாலும் சரி, ஆஹ் எல்லாமே இந்த கார்ல இருக்கு.
கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள அம்பாள் ஆட்டோ டீலர்ஷிப்பில் இன்று மாருதி சுசுகி நிறுவனத்தின் புது சொகுசு காரான விக்டோரிஸ் அறிமுகம் செய்யப்பட்டது.
சன்ரூஃபோட இந்த மாதிரி ஃபீச்சர் ரிச் கார் இந்த கார். எல்லாத்துக்கும் மேலே சேஃப்டி பொறுத்த வரைக்கும் இந்த கார்ல இந்த கார் வந்து both B N C A P and G N C A P ரேட்டில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு.
இதை அம்பாள் ஆட்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அசோகன் முத்துசாமி, துணைத் தலைவர் அனீஷ் முத்துசாமி, இயக்குனர் சந்தான செல்வி ஆகியோர் முன்னிலையில் விஜய் தொலைக்காட்சியை சேர்ந்த பிரபல தொகுப்பாளர் நீயா நானா கோபிநாத் அறிமுகம் செய்தார்.
கார் ரொம்ப சேஃப் வண்டி. இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸஸ் ten point nine nine இந்த காரை விக்டோரிஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த காரை பார்த்துருப்பீங்க, வெரி ஸ்டைலிஷ். ஸ்டாண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு. பத்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வண்டி கிடைக்குது.
இது குறித்து இந்நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜேஷ் ஜெயராமன் கூறுகையில், பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த மாருதி சுசுகி விக்டோரிஸ் காரை அறிமுகம் செய்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆஹ் வண்டியோட ஸ்டைல் ஃபீச்சர்ஸ் எல்லாரும் ஆட்டோமொபைல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இந்த காரை பற்றி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக இந்த காரை பண்ணதில்லை. இவ்வளோ லான்ச் ஆன கார் இவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூ வாய்ப்பே இல்லை.
இது ஒரு பிரீமியம் வகை கார்.
ஸோ இந்த காரை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
மாருதி சுசுகியின் வரலாற்றில் இத்தனை வசதிகள் அடங்கிய ஒரு காரை இதற்கு முன்னர் இதன் அரீனா ஷோரூம்களில் அறிமுகம் செய்தது இல்லை.
எல்லாரும் வந்து இந்த காரை நேரில் பார்த்துட்டு சீக்கிரமாக புக் பண்ணுங்கன்னு அம்பாள் ஆட்டோ சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். காரை வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணது வந்து விஜய் டிவி புகழ் கோபிநாத் வந்து லான்ச் பண்ணாரு. அவரோட ஸ்பீச்சையும் பார்த்துருப்பீங்க.
இந்த காரில் இல்லாத வசதிகளே இல்லை என்பதை குறிப்பிடும் வகையில் இதன் ஸ்லோகன் அமைந்துள்ளது.
அதுவும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்தவங்களுக்கு நன்றி.
இது மிகவும் பாதுகாப்பான கார் என்பதை உணர்த்தும் வகையில் இது பிஎன்சிஏபி மற்றும் ஜிஎன்சிஏபி தர மதிப்பீட்டில் ஐந்து நட்சத்திர புள்ளிகள் பெற்றுள்ளது. பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த கார் ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் முதல் ரூபாய் பத்தொன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் வரை உள்ள விலை வகைகளில் இந்த கார் அறிமுகம் ஆகியுள்ளது. இது மிகவும் ஸ்டைலான கார். பத்து வித வண்ணங்களில் இந்த கார் கிடைக்கும். இந்த காரின் ஸ்டைல் மற்றும் வசதிகளை இந்தியா முழுவதும் உள்ள ஆட்டோமொபைல் துறை நிபுணர்கள் பாராட்டியுள்ளனர். இதற்கு சாதகமான விமர்சனம் நாடு முழுவதும் வந்துள்ளது. சமீபத்தில் வெளிவந்த கார்களில் இவ்வளவு சாதகமான விமர்சனங்கள் பெற்ற கார் எதுவும் இல்லை என்றே பார்க்கப்படுகிறது. அனைத்து வசதிகளிலும் முதன்மை இடம் கொண்ட பாதுகாப்பான கார் வாங்க வேண்டும் என விரும்புவோர்கள் இந்த காரை வந்து பார்த்து, அனுபவித்து பார்த்து, அதன்பின் முன்பதிவு செய்ய அம்பாள் ஆட்டோ சார்பில் அழைக்கிறோம் என கூறினார்.